Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி சூப்பராக தேங்காய் சட்னி இப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் கோகோனட் 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சட்னி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்மால் பீஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்மால் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணலாம். 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் ஆட் பண்ணி இது நல்லா பொரியட்டும். கூடவே ஒரு ரெட் ட்ரை சில்லி இதில் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம அந்த சட்னி கூட ஆட் பண்ண வேண்டியது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.